மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கஜா புயல் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மொத்தமா பாத்தீங்கன்னா 28 கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. முன்னதாக வங்கக்கடல்ல உருவான கஜா புயல் நாகை வேதாரண்யம் இடையே அதிராம்பட்டினத்தில் 100 கிலோமீட்டர் முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் முழுமையான கஜா புயல் கரையை கடந்திருக்கு. இதுவரை கஜா புயலின் தாக்குதலில் தமிழகத்தில் இதுவரை 23 பேர் பலியாகி உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கஜா புயலில் சிக்கி 216 குடிசைகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. முன்னதாக கஜா புயல் பாதிக்கப்பட்டுள்ள பகுதியில் 286 மேடான இடங்கள் கண்டறியப்பட்டு கால்நடைகள் தக்க வைக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதே போன்று 166 மருத்துவ குழுக்கள் பாதிக்கப்பட்ட மாவட்டத்திற்கு போயிருக்கதாகவும், மேலும் கால்நடைக்கு தேவையான 55 டன் தீவனங்கள் அனுப்பி வச்சிருக்கதாகவும் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதே போல மொத்தமா பாத்தீங்கன்னா 7 மாவட்டங்களை சேர்த்து 28 கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக, அதில் கடலூர்ல 8, புதுக்கோட்டையில 15, தஞ்சையில 3, திருச்சியில 2 என்று கால்நடைகள் உயிரிழந்துள்ள நிலையில் நாகை மற்றும் திருவாரூர்ல கால்நடைகள் உயிரிழந்தது இல்லை அப்படின்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதே போல புதுக்கோட்டை மாவட்டத்துல 100 ஆடுகள் கஜா புயல சிக்கி உயிர் இழந்துள்ளதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது போல பல சேதங்களை ஏற்படுத்தி உள்ளது கஜா புயல் என்றே சொல்லலாம். நேற்று நள்ளிரவு தான் கஜா புயல் கரையை கடந்திருக்கு. அதே போல 116 கிலோமீட்டர் வேகத்துல கஜா புயல் வீசியதால நிறைய மரங்கள் கூட சேதம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 500க்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் கீழே விழுந்திருக்காம். பல இடங்கள்ல மரங்கள் சாய்ந்ததால வீடுகள் மீதே மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கு. அதுவும் ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. கூரை வீடுகள்ல அனைத்துமே பாத்தீங்கன்னா காற்றுல பறந்து போயிருக்கு. இந்த கஜா புயல் ஏழை பணக்காரன் ஜாதி மத வேறுபாடின்றி எல்லாரையுமே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வழிபாட்டு தலங்கள் பாத்தீங்கன்னா அதுக்கும் விதிவிலக்கு இல்ல. நாகை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பல இந்து கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் என்று அனைத்துமே சேதமாகியிருக்கு. குறிப்பாக பாத்தீங்கன்னா நாகை மாவட்டத்துல உள்ள ஆரோக்கிய மாதா பேராலயமும் வெளியே நிறுவப்பட்ட சிலைகள் சேதாரமாகியிருக்கு. மேலும் தற்போது வரை கஜா புயலால் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. உயிரிழந்துள்ள எல்லா குடும்பத்திற்கும் தமிழக அரசு 10 லட்சம் நிதி உதவி வழங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காயம் அடைந்தோருக்கு 1 லட்சம் ரூபாயும் தருவதாக உறுதி அளிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.